Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். முதியவர்களுக்கான ஆயுர்வேத மருத்துவ முறைகள் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு முதியவர்களுக்கு வரக்கூடிய ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த மலச்சிக்கலை பற்றி பார்ப்போம். மலச்சிக்கல் அப்படின்னாவே கான்ஸ்டிபேஷன். நம்ம ஊரில் தினசரி ஒருவேளை மலை ஒழுங்காக போகலனா கூட நம்ம கான்ஸ்டிபேஷன் கான்ஸ்டிபேஷன், எனக்கு மோஷன் சரியாக போகல, எனக்கு வயிறு அடிச்சு போச்சு அப்படின்னு பல கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் ஆங்கில புத்தகங்களில் இந்த கான்ஸ்டிபேஷன் எப்படி குறிப்பிட்டப்பட்டிருக்குன்னா, வாரத்தில் 2 முறைக்கும் கம்மியாக மோஷன் போகிறது தான் கான்ஸ்டிபேஷன் சொல்கிறோம். அப்போது நமக்கு ஏன் இந்த கான்ஸ்டிபேஷன் தினந்தோறும் பிரச்சனையாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு மொத்தமுமே நீராம்சம் அமைந்த உணவுகள். நம்ம ட்ரையாக பன்னும் பர்கரும் பீஸாவும் சாப்பிடலை. நம்ம சாப்பிட்றதெல்லாம் ரசம், மோர், சாதம்னு சொல்லி எல்லாம் குழைய விட்டு மென்று சாப்பிடக்கூடிய உணவுகள். அப்போ இந்த உணவுகள் சாப்பிட்டா ஒரு நாளைக்கு சித்த ஆயுர்வேதா சொல்ற மாதிரி மும்முளம் அருநீர், ஒரு நாளைக்கு 3 வாட்டினாவது மோஷன் போகணும். ஆனால் நம்ம 2 வாட்டியோ ஒரு வாட்டியோ போயிட்டு இருக்கோம், அது வரைக்கும் ஓகே. ஆனால் அந்த ஒரு வாட்டி ஒழுங்கா வரலன்னா அவங்களுக்கு அந்த நாளே சரியா போகாததை நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த அளவுக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் அவங்களுடைய மனோநிலையையும் அவங்களோட உடல்நிலையும் பாதிக்கிறதா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கான்ஸ்டிபேஷனுக்கு நம்ம எளிய முறையா நம்ம வீட்டில இருந்து என்னென்ன பண்ணலாம், இல்ல ஒரு சித்த ஆயுர்வேத மருத்துவரை நாடி என்னென்ன பண்ணலாம் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல இந்த கான்ஸ்டிபேஷன் நம்ம குணப்படுத்தணும்னா கான்ஸ்டிபேஷன் ஏன் வருது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே வயதின் காரணமாக நம்மளுடைய வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய நரம்புகள் சரியா இயங்காததுனால நமக்கு கான்ஸ்டிபேஷன் வர வாய்ப்பு இருக்கு. இன்னும் சில பேருக்கு அவங்களுடைய உடல் உழைப்பு இல்லாததுனால அவங்களுடைய பெரிஸ்டால்டிக் மூமெண்ட்ஸ் சொல்லக்கூடிய வயிற்றில் ஏற்படக்கூடிய அசைவுகள் இல்லாததுனால அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் வர வாய்ப்பு இருக்கு. இன்னும் சில பேருக்கு சரியாக வெறும் தண்ணி குடிக்காதனாலேயே கூட கான்ஸ்டிபேஷன் வரலாம். இன்னும் சில பேருக்கு நார் சத்து உணவுல சரியா இல்லாதனால கான்ஸ்டிபேஷன் வரலாம். இன்னும் சில பேருக்கு உடம்பு ஹீட் ஆகிறதுனால கான்ஸ்டிபேஷன் வரலாம். அப்போ நம்மளுடைய கான்ஸ்டிபேஷனுக்கு என்ன காரணம் என்பதை நாம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே இந்த கான்ஸ்டிபேஷனை எளிதாக குணப்படுத்த முடியும். அப்போ இப்ப நான் சொன்னதுலயே அதுக்கான தீர்வுகளும் இருக்கு. சரியா தண்ணி குடிக்கலன்னா தண்ணி குடிக்கணும். டயபெட்டிஸ் அதிகமா இருந்து அதனால நரம்பு மண்டலம் வந்து சரியா இயங்காம இருந்தா டயபெட்டிஸை குறைக்கணும், சுகர் லெவல்ஸை குறைக்கணும். நார் சத்து உணவுல இல்லாத போது நம்மளுடைய உணவுல நிறைய காய்கறிகளை சேர்த்துக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணாவே ஒரு மாதிரியாக இந்த கான்ஸ்டிபேஷன் சரியாகிறத நம்ம பார்க்க முடியும். அரிதாக சில பேருக்கு இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் சொல்லக்கூடிய அந்த ஆசனவாய் பக்கத்துல இருக்கக்கூடிய தசைகள் தசைநார்கள் சரியா இயங்காததுனால கூட ஒண்ணு கான்ஸ்டிபேஷன் வரலாம், இல்ல அதிகப்படியா அடிக்கடி மலம் போயிட்டே இருக்கலாம். அவங்கெல்லாம் வந்து இந்த பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் ஒரு தகுதி வாய்ந்த மருத்துவரை நீங்கள் நாடும் போது அவர் உங்களுக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுப்பாரு. அந்த எக்ஸசைசஸை நீங்க பண்ணும் போது உங்களுக்கு அந்த கான்ஸ்டிபேஷன் ரிலீவ் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். இது இல்லாம நம்மளுடைய யோக நிலைகள்ல மலாசனம் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான ஆசனம். நம்ம இந்தியன் டாய்லெட்ல எப்படி ஸ்குவாட்டிங் பொசிஷன்ல உட்காருவோமோ அதான் மலாசனம். அப்போ இந்த தொடைகளை உயர்த்தி இந்த வயிற்றை அழுத்தி உட்காரும் போதே இயற்கையாக அந்த ஆசனவாய் விரிவடைந்து மோஷன் வந்துடும். ஆனா இன்னைக்கு பெரியவர்கள் வயதின் காரணமாக, மூட்டு வலிகள் காரணமாக இந்தியன் டாய்லெட் இல்லாம வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் அதனால ஒரு காரணமாக கூட வரலாம். அப்போ அவங்க என்ன பண்ணலாம்? அவங்கள நம்ம இந்தியன் டாய்லெட்ல உட்கார சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா மூட்டு வலி இருக்குது. இப்போ அவங்களுக்கு என்ன சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, அதே வெஸ்டர்ன் டாய்லெட்ல ஃப்ரண்ட்ல ஒரு ஸ்டூல் போட்டு காலை தூக்கி மேல வச்சு அவங்களுடைய தைஸ் வந்து அவங்களோட வயிற்றை அமுக்கிற மாதிரி உட்கார்ந்தாவே இவங்களுக்கான கான்ஸ்டிபேஷன் குணமாகிறத நம்ம பார்க்கலாம். இது எது பண்ணியும் எனக்கு குணமாகலையே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கட்டாயம் ஆயுர்வேதத்தில் உங்களுக்கு அற்புதமான தீர்வுகள் இருக்கு. ஆயுர்வேதத்தில் பஞ்சகர்ம முறைகளான வஸ்தி, விரேச்சனம் போன்ற சிகிச்சை முறைகள் இந்த கான்ஸ்டிபேஷனை குணப்படுத்துறதை நம்ம பார்க்க முடியும். இது இல்லாம உள்ளுக்கு மருந்துகள், அதுவும் முக்கியமாக ஆமணக்கு எண்ணெயால் செய்யப்பட்ட மருந்துகளான கந்தர்வஸ்தாதி ஏரண்ட தைலம், இங்கு திரிகுண தைலம், நிம்பாமிருத்த ஏரண்ட தைலம், இந்த மாதிரியான தைலங்கள் தகுதி வாய்ந்த ஒரு மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுக்கும் போது உங்களுடைய கான்ஸ்டிபேஷன் நிரந்தரமாக குணமாகிறத நம்ம பார்க்க முடியும். இது இல்லாமல் சில லேகியங்கள், திருவிருத்த லேகியங்கள் இருக்கு, மாணிபத்ர குளம் இருக்கு, நயோபாய லேகியம் இருக்கு. இந்த மாதிரியான மருந்துகள் எல்லாம் சாப்பிடும் போது இது எதுவுமே உங்களுக்கு வந்து லைஃப் லாங் சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா பொதுவாக கான்ஸ்டிபேஷன்னா இன்னைக்கு எல்லாருமே ஒரு மாத்திரையை வாழ்க்கை பூராவும் போட்டுட்டு இருக்காங்க. அது தேவையில்லாத ஒரு பழக்கம். ஸோ நீங்க ஒரு நல்ல மருத்துவரை அணுகி உங்களுடைய கான்ஸ்டிபேஷனை குணப்படுத்தி வைக்க இந்த மாதிரியான முயற்சிகளை நீங்க எடுக்கலாம். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.